அய்யனார் துணை அடுத்த புறமால பாத்தீங்கன்னா வானதியோட அப்பாவும் அம்மாவும் வந்து பயங்கரமா வீட்டு வாசல் முன்னாடி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடு ஒரு ராசி இல்லாத வீடு, இந்த வீட்டுல ஒரு பொண்ணு கூட வந்து வாழ மாட்டான்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டு டென்ஷனான நிலா சோழன் கையில வச்சிருந்த தாலி எடுத்து தன்னுடைய கழுத்துல போட்டுட்டு வந்து அவங்க முன்னாடி ரொம்பவே சவால் விட்டு பேசுறாங்க. யாருங்க சொன்னது இந்த வீட்டுல ஒரு பொம்பளை கூட வாழ முடியாதுன்னு? எனக்கு கல்யாணம் ஆகி இவ்வளவு நாள் ஆகுது, இந்த வீட்டுல தான் இருக்கிறேன், நான் ரொம்ப சந்தோஷமா தானே வாழ்ந்துகிட்டு இருக்கேன். உண்மையை சொல்லப்போனா இது மாதிரி ஒரு சந்தோஷமான வீட்டை என் வாழ்க்கையில கூட பார்த்தது கிடையாது. இவங்க எல்லாருமே அப்படி அக்கறை எடுத்து என் மேல பாசமா பாத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. வானதியோட அம்மாவும் அப்பாவும் நிலா பேசுனதை கேட்டு அசந்து போறாங்க. அடுத்து எதுவுமே பேச முடியாம இங்கிருந்து திரும்ப போயிடறாங்க. அடுத்து வானதியும் அவங்க அம்மா கிட்டயும் அப்பா கிட்டயும், நான் பாண்டியனை உயிருக்கு உயிரா விரும்புறமா, அவனை மாதிரி ஒரு நல்ல பையனை நீங்க எங்க இருந்தாலும் பார்க்க முடியாது, தயவு செய்து என்னை கல்யாணம் பண்ணிச்சிடுங்க, நீங்களே கல்யாணம் பண்ணி வைக்கலன்னா நானே இந்த வீட்டை விட்டு போய் அவனை கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. அடுத்து வானதியோட அப்பாவும் அம்மாவும் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. பேசாம பாண்டியனுக்கே வானதியை கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா வானதியோட அண்ணாவோ இந்த கல்யாணம் மட்டும் நடந்துச்சுன்னா அவளை நான் வெட்டியே பட்டுருவேன், இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, நான் பாக்குற மாதிரி பையனை தான் அவ கல்யாணம் பண்ணிக்கணும், அந்த பாண்டி மட்டும் மாப்பிள்ளைய வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போடுறாங்க. இதை கேட்டு வானதியோட அப்பா பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. அடுத்து வானதி கிட்ட நாங்க ஒத்துக்கிட்டா கூட உன் அண்ணன் அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டான் போல இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்க. ஆனா வானதி இந்த கல்யாணம் மட்டும் நடக்கலைன்னா கண்டிப்பா நான் ஓடி போய் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சவால் விடுறாங்க. சோழன் நிலா கிட்ட எனக்கு பயங்கரமா ஹாப்பியா இருக்குங்க, மறுபடியும் அந்த தாலி எடுத்து நீங்க போட்டுக்கிட்டீங்களே, எனக்கு அதை நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உடனே நிலா, தயவு செய்து அப்பெல்லாம் தப்பா நினைச்சுக்காதீங்க, இந்த பிரச்சனையில இருந்து சரி பண்ணணுங்கிறதுக்காக தான் நான் அது மாதிரி பேசினேன், நான் சும்மா போயிட்டு காலத்துல தாலி இல்லாம பேசினா கண்டிப்பா அவங்க யாரும் நம்ப மாட்டாங்க, அதுக்காக தாங்க நான் தாலி போட்டுட்டு பேசினேன், எப்படியோ பாண்டியன் கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக தான் நான் இது மாதிரிலாம் பேசினேன், பேசி முடிச்சிட்டேன், இந்தாங்க உங்களுடைய தாலின்னு சொல்லிட்டு மறுபடியும் கழட்டி சோழனுடைய கையிலேயே கொடுத்துறாங்க. அதை பார்த்துட்டு சோழன் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க.